வகுப்பு பருவம் ஒன்று அறிவியல் பாடத்தில் அலகு ஐந்துக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அலகு ஐந்து விலங்குகள் வாழும் உலகம். அலகின் தன்மை மரம் மற்றும் கிளை வகை, கற்கும் முறை குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், நுண்ணோக்கி, நழுவங்கள், படத்தொகுப்பு, இணைய வளங்கள், அனிமல் குயிஸ் ஆப். கற்றல் விளைவுகள். எல்ஓ நம்பர் எஸ் அறுநூற்றி ஒன்று உயிரினங்களை இனங்காணுதல், வெவ்வேறு வாழிடத்தில் உள்ள விலங்குகளின் தகவமைப்புகளை இனங்காணுதல். எல்ஓ நம்பர் எஸ் அறுநூற்றி இரண்டு உயிரினங்களை வேறுபடுத்துதல், ஒரு செல் மற்றும் பல செல் உயிரிகள் பற்றி வேறுபடுத்தி அறிதல். எல்ஓ நம்பர் எஸ் அறுநூற்றி எட்டு படங்களை பாகங்கள் குறித்து வரைதல், அமீபா, பாரமிசியம், யூக்ளினா போன்றவற்றினுடைய படங்களை வரைந்து பாகங்களை குறித்தல். எல்ஓ நம்பர் எஸ் அறுநூற்றி பதினொன்று சுற்றுப்புறத்தை பாதுகாக்கும் முயற்சியினை மேற்கொள்ளல், வன உயிரி பாதுகாப்பு. கற்றல் நோக்கங்கள். ஒரு செல் மற்றும் பல செல் உயிரிகள் பற்றி அறிதல், வாழிடங்கள் அடிப்படையில் விலங்குகளுடைய அமைப்பில் ஏற்பட்டுள்ள மாறுபாடுகளை தெரிந்து கொள்ளுதல். பாடறிமுகம். ஒரு வாழிடத்தில் இருக்கும் உயிரினம் முற்றிலும் வேறுபட்ட வாழிடத்திற்கு மாற்றப்பட்டால் உயிர் வாழ முடியுமா என்ற வினா மூலம் பல்வேறு வாழ் வாழிட படத்தொகுப்பு மூலமும் பாட அறிமுகம் செய்தல். படித்தல். ஒரு செல் பல செல் உயிரினங்களின் உயிர் விலங்குகளுடைய அளவு, வடிவம் மற்றும் நடத்தையின் அடிப்படையில் வேறுபாடுகள் போன்ற பாடக்கருத்துக்களை மாணவ குழுக்களை படுக்க செய்து புதிய வார்த்தைகளை அடிக்கோடிட்டு விளக்கம் பெறச் செய்தல். மனவரைபடம். உயிரினங்களுடைய பல்லுயிர் தன்மை அடிப்படையில் ஒரு செல் உயிரி, பல செல் உயிரி மற்றும் அதனுடைய தகவமைப்புகளை அட்டவணைப்படுத்தி மனவரைபடம் வரைதல் வேண்டும். தொகுத்தலும் வழங்குதலும். மனவரைபடத்தில் உள்ள விவரங்களை மாணவ குழுக்கள் தொகுத்து வழங்கச் செய்தல். ஒரு செல் பல செல் உயிரினங்களை பட்டியலிட்டு படம் வரைந்து விளக்குதல். ஒரு செல் பல செல் உயிரினங்களுக்கு இடையான வேறுபாட்டை அட்டவணைப்படுத்துதல். விலங்குகளுடைய தகவமைப்புகளை தொகுத்து வழங்குதல். வலுவூட்டல். கியூஆர் கோடில் உள்ள வீடியோக்களையும் இணைய செயல்பாடுகளையும் காட்டுதல். மனக்கணி அப்ளிகேஷனில் உள்ள வீடியோக்களை மாணவர் குழுக்களுக்கு காட்டி பாடக்கருத்தினை மீள கற்பித்தல். மதிப்பீடு. Low order thinking, high order thinking மற்றும் மிடில் ஆர்டர் திங்கிங் அடிப்படையில் வினாக்கள் அமையப்பெற வேண்டும். அமீபா எதன் மூலம் கழிவு நீக்கம் செய்கிறது? பாரமீசியம் எதன் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது? மீனுடைய சுவாச உறுப்பு எது? பறவைகளுடைய முன்னங்கால்கள் எதுவாக மாறுபாடு அமைந்திருக்கிறது? குறைதீர் கற்றல். மீத்திறன் மாணவர்களுக்கு மூலமாக குழு செயல்பாடு மூலமாகவும் மெல்ல மலர் மாணவர்களுக்கு மீள கற்பித்தல். எழுதுதல். பாடநூலில் உள்ள வினாக்களுக்கும் உயர்சிந்தனை வினாக்களுக்கும் விடை கண்டு எழுதி வரச் செய்தல். தொடர்பணி. ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட்டு ஏ. ஏரிகள், குளங்கள், பாலைவனங்கள், மலைகள் போன்ற சூழ்நிலை மண்டலங்களில் வாழும் விலங்குகளை வைத்து வரைபடம் தயார் செய்தல். அடுத்த லெசனுக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன்.